கச்சிராப்பட்டு எருவு கலைக்க வந்தோம். இதை பாருங்க, சாணி எருவு தான், மாட்டு எருவு கலைக்க வந்தோம். இந்தாண்ட 1.5 ஏக்கரா கழிச்சிட்டோம். அதான் வந்து 1.5 ஏக்கரா இருக்குது, அது நாளைக்கு கழிச்சிடுவோங்க. நாங்கள் 4 பேர் வந்தோம். நாங்கள் வந்து ஜென்மத்தை செருப்பால் அடித்து தான் இந்த விவசாயி உழைக்கிறோம். விவசாயி வந்து அவன் குடும்பத்துக்கு மட்டும் உழைக்கல, இந்த உலகத்துக்கே உழைக்கிறான் விவசாயி. ஆனால் விவசாயியுடைய வாழ்க்கையில் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எந்த காலமும் விவசாயத்துக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்காது பழகுது. எங்கள் பாட்டனாலும் நல்ல சோறு சாப்பிட்டு சாப்பிட்டான். நாங்களாம் மருந்தை சாப்பிட்டு தான் நாங்கள் சாவும் பழகுது. நாங்கள் சாகிறதுக்குள்ளே இந்த உலகம் செத்துரும். ஏன்னா விவசாயம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவனுக்கும் உணவு. விவசாயியாக வாழ விட மாட்டேங்கிறாங்க இப்போ இருக்கிற மனிதர்கள். அப்புறம் எப்படிங்க விவசாயி வாழும்? விவசாயி வாழ்ந்தால் தான் விவசாயம் வாழும். விவசாயம் வாழ்ந்தால் தான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவனும் வாழும். நாங்கள் வந்து நீட்டாக நேரில் உட்காந்து விவசாயத்தை பற்றி பேசலை. நாங்கள் இதை பாருங்கள், எருவு கலைக்கிறோம். இந்த எருவு கலைக்கிறோம் பாருங்கள், அதை யூரியா.